ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போவுமே எந்த முடிவுகள் எடுத்தாலும் நீங்கள் உங்கள் உடம்புல ஸ்டெடியாக இருக்கும்போது எந்த முடிவுமே எடுங்க. கிறுகிறுன்னு வரும்போது எந்த முடிவுகளுமே எடுக்காதீங்க. ஏன்னா அந்த கிறுகிறுப்பு வரும்போது, அதாவது நீங்கள் பேலன்ஸ் இல்லாமல் இருக்கிறது, அதாவது நீங்கள் ட்ரிங்க் பண்ணும்போது, அதீத தூக்கம் வரும்போது, மயக்கமாக இருக்கும்போது, குழப்பத்தில் இருக்கும்போது, யாராவது நம்மளை தூண்டி போடும்போது, இந்த நேரத்துலலாம் நம்ம உடம்புல நம்ம முழுசாக இருக்க மாட்டோம். நம்மளோட ஆன்மா பாதி தான் உள்ளே இருக்கும், பாதி வெளியே இருக்கும். அப்புறம் அழுக வரும்போது, அதீத சந்தோஷமாக இருக்கும்போது, இந்த மாதிரி நேரங்கள்லலாம் நம்ம முழுசாகவே இருக்க மாட்டோம். அதாவது நம்ம பாதி தான் உள்ளே இருப்போம். அந்த நேரங்களில் எப்போவுமே நீங்கள் ஒரு ஸ்டெடியான முடிவு எப்போவுமே எடுக்காதீங்க. நீங்கள் ஸ்டெடியாக இருக்கிறீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக அமைதியாக இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் எந்த முடிவுகள், சில நல்ல முடிவுகள் எடுக்கும்போது இந்த கண் ஓரத்தில் இந்த இடத்துல ஒரு துளி நீர் துளிர்க்கிற மாதிரி இருக்கும். அதுதான் நீங்கள் வந்து உண்மை, நமக்கு ஏற்றாப்புல நடக்கிறது உண்மை அப்படின்னு அர்த்தம். சில துரோகங்களை பார்க்கும்போது, சில தெய்வங்களை பார்க்கும்போது, நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களை பார்க்கும்போது, அப்போலாம் இந்த கண்ணில் வந்து ஒரு துளி நீர் வந்து துளிர்க்கும். அப்போதான் நம்ம வந்து நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்களை பார்க்குறோம், நம்ம சத்தியமானதை கேட்குறோம் அப்படின்னு அர்த்தம். ஓகே.